வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அன்அஃபீஷியல் ஓட்டிங்கோட இரவு நேரம் கிட்டத்தட்ட ஒரு 1 மணிக்காக எடுத்த தகவல் படி இன்னும் நிறைய மாற்றங்கள். அது இல்லாமல் இந்த வாரம் ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் இருக்க போகிறது சொல்லி ஒரு விஷயம் வந்திருக்கிறது. அதுல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் இங்க பெரிய சீக்கிரட்டா இருக்கு. பார்வதியா, கமருதீனா, வினோதா கூட இருக்கலாமோன்னு கூட சில வினோத்துக்கே ரெட் கார்டு அப்படின்லாம் சொல்றானுங்க. டேய் என்னங்கடா நடக்குதுங்க? ஏன்னா Vinoth வந்து ஒரு மாதிரி ரஃபா போய் நின்னார் இல்லையா, தூக்குடா ரெட் கார்டு அப்படின்ட்டாங்க. எங்க விஜய் சேதுபதி எல்லோ கார்டு கூட கொடுத்தது இல்லைங்க, அவர் போய் ரெட் கார்டு கொடுப்பாருன்னு சொல்றீங்களப்பா, என்னப்பா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதை பற்றி தான் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இங்க சில விஷயங்கள் நடக்க போகிறது, அது என்னங்கிறத பார்த்துடலாம். Kani அவர்கள் தான் 11வது இடத்துல இருக்காங்க. கனியை நாங்கள் அவ்வளவு சீக்கிரம் வெளில அனுப்பிச்சிருவோமா? பார்வதி அனுப்புவோங்க, Kamrudin கூட அனுப்பிச்சு, ஏன் வினோதே அனுப்பிச்சிருவோங்க. கனிக்காக இதை கூட செய்ய மாட்டோமா? போன வாரம் பாருங்க, நாங்க எவிக்ஷனே பண்ணல, கனிக்காக இவ்வளவு தூரம் பண்ணவங்க இது பண்ண மாட்டோமா? Kani கடைசியில இருந்தா Kani அனுப்ப மாட்டோங்க. நாங்க Kamrudin பார்வதி யாரோ ஒருத்தரை வேற ஏதாவது காரணம் சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவோம். இல்ல இப்ப வினோதே அனுப்பிச்சிடுறோம், வேற யாராவது கனியை தூக்கி Kani கிட்ட கொடுக்கலாம். ஏன் நம்ம கேப்டன் ரம்யா இருக்காங்க, அவங்களுக்கு கூட நாங்க வந்து கப்பு கொடுப்போம். உங்களுக்கு என்ன வந்துச்சு? நாங்க டிசைட் பண்றதாங்க. திவாகரே அனுப்பிச்சோம், அவ்வளவு ஓட்டு இருந்த மனுஷன் அவனே அனுப்பிச்சோம், இதெல்லாம் நாங்க பண்ண மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ கனியை அனுப்ப மாட்டாங்க. 11வது இடத்துல Kani இருந்தாலும் அனுப்ப மாட்டாங்க. 35,343 ஓட்டு, அந்த ஓட்டே இல்லடான்னு பரவாயில்ல, கனியை நாங்க அனுப்ப மாட்டோம், அவ்வளவுதான். நோ எவிக்ஷன் ஃபார் Kani இந்த சீசன்ல, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் 10வது இடத்துல அமீது, அமீதை வேணா அனுப்புவாங்க. கடைசி நேரத்துல ஏதாவது ஒரு ட்விஸ்ட்டை பண்ணி 35,370 ஓட்டுல இருக்கிற அமீதை கூட அனுப்புவாங்க. ஆனா கனியை அனுப்ப மாட்டாங்க. அமீத் வந்து கொஞ்சம் பெருசா நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு இறங்கி ஆட மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது ஒரு it's very unfortunate. அதனால அவர் அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்கிறது. அமீத் வந்து இன்னும் நிறைய இறங்கி விளையாடலாம், பட் இறங்கி விளையாட மாட்டேங்கிறாரு. சுபிக்ஷா இந்த வாரம் ஓரளவுக்கு நல்லா பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதுவும் அந்த செயினை எடுத்துட்டு போன விதம், ஓடி போய் எடுத்து அப்படியே டக்குனு பிரஜென்ட்டை கொடுத்து, பிரஜன் ஓடி போய் எங்க இதுல பாத்ரூம்ல வச்சாரு, இங்க வச்சாரு, அங்க வச்சாரு, கடைசி தூக்கி போய் பிக் பாஸ் 9 அந்த இதுக்கு மேல போட்டாரு. ஆனா அதை கடைசி வரைக்கும் பிக் பாஸ் கேட்கவே இல்லை, எங்க இருந்தது கூட கேட்கல, அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க அதை. ஆனா சுபிக்ஷாவோட அந்த ஆட்டம் வந்து நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. அதனால சுபிக்ஷா இந்த வாரம் அனுப்ப மாட்டாங்களோ அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனா டபுள் எவிக்ஷன் அப்படின்னா ஒரு கேர்ள் ஒரு பாய், அமீது சுபிக்ஷா, அமீது Kani, அல்லது எஃப்ஜே Kani, எஃப்ஜே சுபிக்ஷா, அந்த மாதிரி கூட இருக்கலாம். ப்ராபபிலிட்டி எப்படியோ இருக்கலாம். அந்த 4 பேர்ல யாரோ 2 பேர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ 8வது இடத்துல எஃப்ஜே இருக்காரு, 37,445 ஓட்டுல இருக்காருங்க. பட் எஃப்ஜேவுக்கு வந்து சில இடங்கள்ல யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா எஃப்ஜே எல்லாம் சரி ஓகே, அவர் ஏதோ சண்டை போடுறாருப்பா, அடிக்கிறாரு, பார்வதி அடின்னு அடிக்கிறாரு, Kamrudin அடியே நீ யாரா இங்க கூட வர, ரெண்டு பேரும் எங்கடா வரீங்க, உங்களை துவம்சம் பண்றான் பாடுறான்னு இறங்கி அடிக்கிறாப்புல. ஸோ அதுக்காகவாது வச்சிருப்பாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ அதனால அமீத் அனுப்புவாங்க, அமீத் அனுப்புவாங்க. Kani கூட ஏதோ ஒன்று பண்றாங்கப்பா, அமீதை மட்டும் அனுப்பிச்சிடலாம், அடுத்த வாரம் மீதியை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. டபுள் எவிக்ஷன்ங்கிறாங்க, சிங்கிள் எவிக்ஷன்ங்கிறாங்க. ஆனா கண்டிப்பா இந்த வாரம் எவிக்ஷன் இருக்கு. ஆனா முக்கியமான ஒரு விக்கெட் போக போகுது அப்படின்லாம் சில பேச்சுக்கள் அடிபடுதுங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. 7ஆம் இடத்தில் பிரஜன் இருக்காரு, 38,302 ஓட்டு. பிரஜன் வந்து அந்த மேஜருங்கிற ரோலை ரெண்டு மூணு நாள் அமைதியா பண்ணவர். இன்னைக்கு இவரோட அப்படி Vinoth ஓட எழுத்து நின்று டேய் வாடா டேய் அடிச்சுக்கிறான்டா போடா வாடா அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சாரு. ரெண்டு பேரும் முட்டிக்கிறாங்க. அதனால வந்து Vinoth உக்கே Red Card தான் இந்த வாரம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. But Prajan versus Vinoth fight சூப்பரா இருந்தது. அது வந்து பிரஜனுக்கு கை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெருசா கை கொடுக்காதுங்க, இதுல என்னங்க வந்துட போகுது. ஆமா, ஆனா எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜே, சுபிக்ஷா, அமீது, Kani இந்த 4 பேர்ல யாரோ 2 பேர் வெளில போக போறாங்க, இல்ல ஒருத்தர் வெளில போக போறாங்க. ஆனா அது அது அதோட சேர்த்து ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் இருக்க போகுது அப்படிங்கிறாங்க. அது இந்த 6 பேர்ல ஒருத்தர் அப்படிங்கிறாங்க. இந்த 6 பேர்ல ஒருத்தர் அது யார்? சாண்ட்ராவா இருக்குமா, கம்ருதீனா இருக்குமா? இல்ல இல்லைங்க, திவ்யாலாம் இல்ல, வாய்ப்பு இல்லை. Vikram ஆ இருக்குமா? Vikram எல்லாம் இருக்க மாட்டாங்க. அப்ப பார்வா இருக்கலாம், கம்ருதீனா இருக்கலாம், அல்லது வினோதா இருக்கலாம். அப்படி ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் இருக்க போகுது. அது ரெட் கார்டா ப்ளூ கார்டா ஏதோ ஒரு கார்டு திவாகர் அமைச்சர் பேர் அனுப்ப போறாங்க இந்த வாரம் அப்படிங்கிறது ஒரு செய்தியாக இருக்கிறது, பார்க்கலாம். ஸோ 6வது இடத்துல சாண்ட்ரா இருக்கிறார்கள், 5.8% ஓட்டுல இருக்காங்க, 38,382 ஓட்டு. அப்போ சாண்ட்ரா வந்து நல்லா விளையாடுறாங்களான்னு கேட்டா திவ்யாவை குறை சொல்ற, திவ்யாவும் என் புருஷனும் பேசுறது எனக்கு பிடிக்கலங்கிறாங்க. அது சில காரணங்களும் சொல்றாங்க. ரொம்ப அதாவது அவங்களுக்கு ஒரு மாதிரி இதாகுது, தான் புருஷன் யாருக்கிட்ட பேசினாலும் பிடிக்க மாட்டேங்குதுன்னா என்ன, சுபிக்ஷா கிட்ட பேசுறது கூட பிடிக்கலங்க. வந்து திட்டுறாங்க, எப்பா நான் கேம் தானே பாடணும் அந்த பொண்ணு கூட, என்ன நீ இப்படி பேசுற அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஆனாலும் இன்னும் அதெல்லாம் விட மாட்டேன் நான், அது எப்படி நீ பேசுவ அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா சண்டைக்கு போறாங்க. ஸோ பிரஜன் சாண்ட்ரா 2 பேர்ல யாரோ ஒருத்தர் அனுப்பிச்சு விட்டுருங்க, அதுதான் அங்க பெரியது. நீங்க அன்ஃபேர் எவிக்ஷன்லாம் பண்ண வேணாம். சாண்ட்ராவா பிரஜனா யாரோ ஒருத்தர் அனுப்புங்க, மீதி அமிதா அனுப்புங்க, இல்ல Kani அனுப்புங்க, இல்ல எஃப்ஜே அனுப்புங்க, யாரோ ஒருத்தர் அனுப்புங்க. 2 பேரும் அனுப்பிச்சு விட்டுருங்க. பிரஜன் சாண்ட்ரால இருந்து ஒருத்தர், எஃப்ஜே, அமீது, Kani, சுபிக்ஷா இந்த 4 பேர்ல இருந்து ஒருத்தர் அனுப்பிச்சு விடுங்க. தயவு செய்து அனுப்பிச்சு விடுங்க, நாங்களாம் கொஞ்சம் நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஆமா, Kamrudin வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறார், 8.3%. கம்ருதீனுக்கு வேக வேகமாக ஓட்டு குறைகிறது. காரணம் ரொம்ப கேவலமான கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அதுக்கு வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இப்ப இவங்களெல்லாம் வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. ஒரு கண்டஸ்டன்ட் இருக்கிற எல்லா பிக் பாஸ் சீசனே கெடுத்துட்டாரு, அது Kamrudin தான். Kamrudin மேல நான் அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேங்க. மிக மிக மோசமான ஒரு கேம் ஆடிட்டு இருக்காரு. அவர் டீசெண்டா விளையாடுறதா இன்னைக்கு சூப்பரா விளையாண்டுருக்கலாம். பட் அதாவது நீங்க வெளியில போய் ஓயோல ரூம் போட்டு வேலை செய்யறதெல்லாம் இங்க பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது வந்து it's very unfortunate to see this. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
பார்ப்போம். ஸோ 54,940 ஓட்டு வாங்கியிருக்காரு, 5ஆம் இடத்துல இருக்காரு. பட் இவரை விட Vikram எவ்வளோ பெட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ Vikram வந்து 4ஆம் இடம். Vikram வந்து நான் தோரா சிங்கம் பேசுறேன் நான் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி எம்ஆர் மாதிரி பேசுறாரு. டேய் எவன்டா இப்படி பண்றது, இங்க வாங்கடா, நான் வந்து ஃபாரின்ல எதுக்கு தெரியுமா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாய்ஸை மாத்தி நல்லா பேசுறாரு. ஆனா நமக்கே கொஞ்சம் ரொம்ப ரொம்ப நேரம்லாம் பேச முடியாதுங்கிற மாதிரி இருக்கு. ஆனா ஒரு 3 நாளா வச்சு ஓட்டிட்டாருங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 59,095 ஓட்டா. ஸோ 4ஆம் இடத்தில் Vikram இருக்கிறார், விக்கல்ஸ் Vikram. ஆனா அவருக்கு வந்து ஒரு ஹோப் இருக்கு, கண்டிப்பா வந்துருவாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. பட் டாப் 5ல வந்துருவாருன்னு தான் நினைக்கிறேன். அதே போல திவ்யா 11.1%, அந்த பக்கம் 2% அதிகமா இருக்காங்க திவ்யா, 2.5% அதிகமா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சாரி பாரு. திவ்யா வந்து 73,494 ஓட்டு. ஆனா திவ்யா வந்து அபிஷியலா 2வதுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா நேற்று வந்து பாருக்கு அடி, சரியான அடி, வினோத்துக்கே அடிங்கிறாங்க ஓட்டிங்ல. அதனால அது ஒரு பக்கம் ஓட்டி நாளைக்கு தெரிஞ்சு, நாளைக்கு அபிஷியல் ஓட்டிங் வந்தா தெரிஞ்சிடும், பார்க்கலாம். ஸோ 73,494 ஓட்டு திவ்யாவுக்கு வருது. அதே போல அடி அடி அடிச்சாங்க இன்னைக்கெல்லாம், பயங்கரமான அடி. யார் நீ யார் பேசுறதுக்கு, 15 பேர் வாங்கடா, ஒரு பொண்ணு, அதுவும் கேப்டன் ரம்யாவை பார்த்து இப்படி பேசுறாங்க, நீங்கெல்லாம் வந்து சும்மா இருக்கிறீங்களே, யாரும் கேட்க மாட்டீங்களா? எனக்காக கூட பேச வேண்டாங்க, நான் கேம் அவுட் இப்ப கூட வெளில போறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க அப்படின்னு சொல்லி ஒரு அடி அடிச்சாங்க. அப்புறம் எல்லாரும் வந்தாங்க. ஆனா அது புசுக்குன்னு போயிடுச்சு அப்படிங்கறதான் உண்மை. பட் திவ்யா வந்து இன்னும் நிறைய ஸ்ட்ராங்கா விளையாடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. அப்படி விளையாடினால் அவங்களை யாரும் மிஞ்ச முடியாதுங்கிறதையும் நான் இங்கே பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். 2ஆம் இடத்தில் நமது திருமதி பாரு அவர்கள். ஏன்னா திருமதின்னு சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. ஆமா, ஏன்னா இவர் பாருவும் கம்ருதீனும் அப்படிதான் நடந்துக்கிறாங்க, புருஷன் பொண்டாட்டி மாதிரி நடந்துக்கிறாங்க உள்ள. அது ரொம்ப ஒரு மாதிரி இருக்குங்க. அது அது அதாவது இதை விஜய் சேதுபதி கேட்பாரா இல்லையோ தெரியல, கண்டிப்பா கேட்கலன்னா அவங்க ரெண்டு பேருமே வேற மாதிரி தான் வெளில வருவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ அது சரியில்லை. கண்டிப்பா பார்வை பத்தி கேட்கணும். பாரு வந்து கத்துறது சண்டை போடுறது அதெல்லாம் ஓகே, சூப்பரா பண்றீங்க. ஆனா இந்த பாரு Kamrudin விஷயம் இல்லாம தனியா விளையாடுறாங்கன்னா ஹேட்ஸ் ஆஃப் டு பார்வதி நானே சொல்லுவேன். பட் அது ஒண்ணுதான் நமக்கு பெரிய இடியாக இருக்குது. அதனால பாரு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன், பாருக்கு சப்போர்ட் பண்ற யாரையும் நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு கூட நான் ஓப்பனாவே அடிச்சு விட்டேன். அதுக்கு முக்கிய காரணம் அதுதான். எஸ், Vinoth அவர்கள் எனக்கு பிடித்த கண்டஸ்டன்ட், அவரும் சரி திவ்யாவும் சரி. ஆனா Vinoth இன்னைக்கு பண்ணதுல எனக்கு பாதி விஷயங்கள் சுத்தமா பிடிக்கல. பட் அவர் வந்து ஓவர் போர்டு போறாரு சில சில இடங்கள்ல, அது அவருக்கு அவரை பாதிக்குங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். நான் எனக்கு 24-29% வரைக்கும் வாக்குகள் கிடைக்கும்னு சொன்ன Vinoth பார்வையும் கம்ருதீனையும் பிடிச்சிக்கிட்டு ஒரு மாதிரி பண்றாரு. அப்படி செய்தால் அவருக்கு வந்து அது வினையாக அமையும் அப்படின்னு நான் பல தடவை சொல்லிட்டேன். பட் இன்னொரு 2 வாரங்கள் பார்க்கலாங்க. 11வது வாரம் முடிவுல Vinoth திரும்ப பாரு Kamrudin உட்காந்துருந்தார் அப்படின்னா கண்டிப்பா அது மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ Vinoth அதை தொடரப் போகிறாரா அல்லது வேற ஏதாவது பண்ண போறாரா அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல பேசப்படும் பொருளாக மாறும். Vinoth அவர்கள் டைட்டில் வின்னர் ஆவார் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் பாரு கம்ருதீனோட இன்னொரு 2-3 வாரம் இருந்தார்னா Divya will be the title வின்னர்ங்கிற மாதிரி மாறலாம் அப்படிங்கிறது தான் உண்மை தன்மை. ஏன்னா திவ்யாவுக்கு வந்து ஓட்டு அபிஷியல் ஓட்டிங்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
அது காரணம் அந்த கண்டென்ட் தான். இப்போ நீங்க அடுத்த வாரம் பாருங்க, திவ்யா செகண்ட் பிளேஸ் வந்துருவாங்க, பாரு மூன்றாவது இடத்துக்கு போயிடுவாங்க. இந்த வாரம் கொஞ்சம் ஓட்டு வந்துருச்சு இல்லையா, அதனால கொஞ்சம் மெயின்டைன் ஆகுது. அடுத்த வாரம் வேற மாதிரி போகுங்கிறது தான். பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ Vinoth டைட்டில் வினராக போகிறதா இல்லை திவ்யாவா அப்படிங்கிறத பார்ப்போம். பட் Vinoth க்கு 90% வின்னிங் சான்ஸ் இருக்கு. அது திவ்யாவுக்கு 10% தான். அது இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா ஒரு 50-50 ஆச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ கண்டிப்பா வினோதா திவ்யாவா அப்படிங்கிற மாதிரி போகும் இல்லையா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ மீண்டும் வந்து ஒரு நல்ல தலைப்போடு வருகிறேன் நண்பர்களே. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். ஸோ இந்த அன்ஃபேர் எவிக்ஷன் யார் அப்படிங்கிறது நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நிச்சயமா அதை பத்தி பேசுவோம். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.